ம்.
ஐயாம் சாரி ஐயப்பா, நாங்க வந்தா தீட்டாப்பா.
தப்பா.
இதை வழக்கு போடுவதற்கு ஒண்ணுமே இல்லை.
ம். ஒண்ணுமே இல்லை.
இது என்ன என்ன குற்றம் இருக்கு?
ஒன்றும் இல்லை. இந்த ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இது சர்ச்சை பொருளா வந்து எடுப்பதே வந்து அப்பெல்லாம் என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா?
நான் சங்கிகளை குற்றவாளின்னு சொல்ல, சங்கி சரியா இருக்கான்.
ம்.
ஆனா ஆஹ் ஆனால் சங்கிகளை எதிர்க்கக்கூடிய நீங்க சரியா இல்லை.
அவன் வழியில அவன் சரியா இருக்கான். ம்.
சிலுவை போட்டவள், சிலுவைக்காரி, சிலுவைக்காரி எப்படி இந்து மதத்தை பேசலாம்?
ம். ம். ம்.
நான் கேட்கிறேன், இந்த சிலுவைக்காரி ஜெருசலேமிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவளா? அன்னைக்கு எந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள், பார்ப்பன வித்துக்கள், பார்ப்பன விந்துக்கள் ஏன் ஒருத்தர் பேசல?
ம். ம். ம்.
இயேசுதாஸ் இயேசுதாஸுக்கு ஒரு சட்டம், isaivaniக்கு ஒரு சட்டமா?
ம். Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான tamilatamilapandian அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
isaivani அந்த ஐயப்பனுடைய பாடல் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா உண்டாக்கி சென்னை மாநகர கமிஷனர் வரைக்கும் வந்து புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகார் எதை நோக்கி போகும்? சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயமா அந்த சட்டம் தன் கடமையை செய்யும், தவறு செய்திருந்தால் அப்படின்னு அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது ஏறக்குறைய ஒரு பல வருடங்களுக்கு முன்பு பாடப்பட்ட அந்த இசை.
ஒரு பாடல். ஆமா, இசை.
ஐ ஆம் சாரி ஐயப்பா, நாங்க வந்தா தீட்டப்பா.
ம்.
பெண்கள்
ம்.
சபரிமலை மூலஸ்தானத்திற்கு பெண்கள் வரக்கூடாது, அது தீட்டுப்பட்டுரும்.
ஆமா.
இதுதான்.
ம்.
இதற்கு எதிராக ஒரு கோடி பெண்களை
ம். ம்.
மனித சங்கிலியாக முதலமைச்சர் சிபிஎம் பினராயி விஜயன் நிறுத்தியிருந்தார்.
ம். ம். ம்.
அப்போ இந்த கருத்துக்கு எதிராக ஒரு கோடி பெண்கள் திரண்டிருந்தார்கள்.
ம்.
isaivaniக்கு ஆதரவாக ஒரு கோடி பெண்கள் திரண்டிருந்தார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஒரு கோடி பெண்கள் கேரளாவில். ம்.
isaivani சொல்வது அதுதான், கேரளாவில் இருக்கக்கூடிய
ம். அவங்க அரசும் அதுதான் அவங்களுடைய கொள்கையும்.
அதுதான். அப்போ இதை ஐந்து வருடங்களுக்கு, மூன்று வருடம், நான்கு வருடங்களுக்கு பின்பு எடுக்க வேண்டிய தேவை என்ன?
ம். ம். ம்.
அதானி விஷயம், அதானி மோடி உறவு, அதானியை அமெரிக்கா க அப்போ இதை மறைப்பதற்காக ஆர் எஸ் எஸ் குண்டர்களால் இது கையில் எடுக்கப்பட்ட விஷயம்.
ம். ம். நீதிமன்றம் குற்றச்சாட்டு. ம். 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 கையை எடுக்கப்பட்டது. ம்.
நானு இப்போ
எஸ்டிபிஐ சேர்ந்தவரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதாவது வந்து இந்த பாட்டு பாடுறவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இன்னைக்கு அப்படி ஒரு தகவல் இருக்காது, உண்மையான?
இல்ல, உண்மையா இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆர் எஸ் எஸ்க்கு இப்ப அந்த அம்மா isaivani மேல என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, சிலுவை போட்டவள், சிலுவைக்காரி.
ம். ம். ம்.
சிலுவைக்காரி எப்படி இந்து மதத்தை பேசலாம்?
ம்.
நான் கேட்கிறேன், இந்த சிலுவைக்காரி ஜெருசலேமிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவளா, இல்ல பெத்லகேமிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவளா? இல்ல, இந்து மதத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவள்.
வெளியேற்றப்பட்டு திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவர்.
ஆஹ் அப்போ அவளுக்கு உரிமை இருக்கு. நீங்க அம்பேத்கர் புத்த மதத்தை தழுவுகிற பொழுது அம்பேத்கர் இந்து மதத்தை பேசுவதற்கு உரிமை இருக்கு.
ம்.
தவித்த வாய்க்கு தண்ணி கொடுக்காத இந்து மதம் எனக்கு எதுக்குன்னு கேட்கிறாரு.
கரெக்ட்.
பெரியாரை கூப்பிட நீ வாயா, நம்ம புத்த மதத்துக்கு போயிருவோம், இந்த இந்து மதம் வேண்டாம்.
ம். வேண்டாம். ம். ம்.
தவி மாணவனாக இருக்கிற பொழுது தண்ணீர் பானை இருக்கும், தண்ணீர் கூடை இருக்கும், அதை தொட்டால் தீட்டுப்பட்டுரும் ஒரு மாணவன்.
ம். ம். ம்.
அப்போ உயர் சாதி மாணவன் அந்த கூடையை எடுத்து தண்ணீர் ஊத்துறோம், எப்படி கையில குடிக்கும்?
ம். இவர் குடிக்கணும்.
இந்த இந்து மதம் எனக்கு தேவையா?
ம்.
இதுதான் அம்பேத்கர் எடுத்த பெரிய சர்ச்சை.
ம்.
புத்த மதத்தை தழுவதற்கு பத்து லட்சம் பேரை ஆர் எஸ் எஸ் தலைமையகம் இருக்கக்கூடிய நாக்பூரிலிருந்து பத்து லட்சம் பேரை திரட்டுறாரு.
ம்.
அப்போ அம்பேத்கருக்கு தெரியாத ஒரு விஷயமா ஆஹ் இங்க இருக்கக்கூடியவருக்கு தெரிஞ்சது. அம்பேத்கர் சொல்லுவது, அம்பேத்கர் சொன்னதைத்தானே isaivani பாடினாள்.
கண்டிப்பா.
அப்போ இது ஆர் எஸ் எஸ் சங்கிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு விவாதம். நானு அந்த விவாதத்துக்குள்ளேயே போறேன்.
ம்.
இப்போ நீல பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித் நடத்துறாரு.
ஆமா.
ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, எங்களை கீழ் சாதி ஆக்கியது மேல் சாதிங்கிறார். மேல் சாதியும் கீழ் சாதியும் அடித்துக் கொள்வதற்கு காரணம் சனாதன சாதி.
சனாதனம்.
அந்த சனாதன
அதான் அவங்கதான் இடையில பூந்து வந்து குழப்பம்.
தமிழர்களை சாதியாக பிரிச்சதே அந்த சனாதனவாதிகள் தான், பார்ப்பனர்கள் தான்.
ஆ. ம்.
இதுதான் அம்பேத்கரும் பெரியாரும் கண்டுபிடிச்ச தத்துவம்.
ம்.
அவர்கள் அந்த தத்துவத்தை சொன்னால் யாரும் எதிர்த்து பேசவே கூடாது.
ம். ம்.
ஏன்னா உச்ச நீதிமன்றத்தை விட உய அதிகாரம் படைத்த இரண்டு நீதிமன்றங்கள்.
ம். ம்.
ஒரு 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 நீதிமன்றத்துக்கு, கருப்பு சட்ட நீதிமன்றத்துக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு,
ம்.
இன்னொரு நீதிமன்றம்
அவர் ஆமா அவருக்கு எழுபது வயசு. இந்த இரண்டு நீதிமன்றங்களுக்கு மேல் அப்பீல் பண்றது ஆளே இல்லை.
ம்.
அவர்கள் ஆய்வு செய்யாத விஷயங்களே கிடையாது.
இந்தியா முழுவதும் பேசப்பட்டது.
ஆஹ் அப்போ இதை இதைத்தான் isaivani பாடணும்.
ம். ம்.
இசைவாணியிடம் உள்ள சந்தேகமே அதுதான்.
ம்.
ஐயாம் சாரி ஐயப்பா நாங்க வந்தா தீட்டாப்பா.
தப்பா.
இதை வழக்கு போடுவதற்கு ஒண்ணுமே இல்லை.
ம். ஒண்ணுமே இல்லை.
இது என்ன என்ன குற்றம் இருக்கு?
ஒன்றும் இல்லை. இந்த ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இது சர்ச்சை பொருளா வந்து எடுப்பதே வந்து அப்பெல்லாம் என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா?
ஆஹ் அப்போ நான் திருப்பி நான் என்ன கேட்கிறேன்னா, நீல பண்பாட்டு இயக்கம் ஆஹ் ரஞ்சித் ரஞ்சித்தினுடைய படங்கள்ல இசைவாணிக்கு எத்தனை வாய்ப்பு கொடுத்தார்?
ம். ம். அது வந்து
ilaiyaraja சித்ராவுக்கு சைலஜாவுக்கு கொடுக்கிற வாய்ப்பை ஏன் isaivani கொடுத்துட கூடாதா? isaivani பாட மாட்டாளா?
ம். ம்.
mariselvaraj ஏன் வாய்ப்பை கொடுக்கல? இப்படி இப்படி ஒரு விவாதத்தை நான் கிளப்புறேன்.
கண்டிப்பா நியாயமான விஷயம்.
இப்போ நீங்க இசைவாணியை ஒரு பிரபல பாடகியாக்கி இருந்தா இந்த சர்ச்சை பக்கத்திலே வந்திருக்காது.
ம்.
நீங்க சபரிமலை
இசைவாணியை வந்து ஒரு சாதி ரீதியா பெண்ணாக மட்டும் சாதனை படைத்த பெண்ணா
ஆஹ் அதுதான் பாக்குறதே இல்லை, பாக்குறதே இல்லை. நீங்க ஒரு கிறிஸ்துவர் இயேசுதாஸ்
ம்.
ஐயப்பனை பத்தி பாடுறாரு.
ம். பொய்யின்று மெய்யின்று
இல்ல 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 மகரராசனமா தேவராசனமா என்ன ஒரு பாட்டு.
ஆமா, அது ஒரு பாடல் இருக்கு, இந்த பாடல் இருக்கு,
ஆஹ் அந்த பாட்டை பாடி ஆஹ் செவரா என்ன மறந்து போச்சு அந்த பாட்டு.
ஐயனை நீ காண சபரி. ம்.
அதை பாடுறாரு. ஒரு கிறிஸ்துவன் பாடுறாருன்னு யாரும் சொல்லவே இல்லையே.
ம்.
கேரளாவில் யாருமே சொல்லலையே. ஆர் எஸ் எஸ் அங்கதான் அதிகமா இருக்கான், யாரும் சொல்லவே இல்லையே.
ம்.
அப்படி சொன்னா நேரா நான் எங்க எங்க வருவேன்னாரு, சபரிமலைக்கு போய் பாடுவேன், பல கோடி தொண்டரை கூட்டிட்டு போய் பாடுவேன்னாரு.
ம். ம். ம்.
அறிவராசனம் அந்த பாட்டு.
ஆஹ் அந்த பாட்டு தான் நிறைய பாட்டு பாடி.
அப்போ நிறைய பேர் ஐயப்பனை அன்னைக்கு எந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள், பார்ப்பன வித்துக்கள், பார்ப்பன விந்துக்கள் ஏன் ஒருத்தர் பேசல?
ம். ம். ம்.
இயேசுதாஸ் இயேசுதாஸுக்கு ஒரு சட்டம், இசைவாணிக்கு ஒரு சட்டமா?
ம். இசைவாணி சட்டம்.
isaivani கேட்பதற்கு ஆள் இல்ல.
ம்.
கேட்கக்கூடியவங்க கேட்கலையே.
ஆமா,
ilaiyaraja கேட்கல, சஞ்சித் கேட்கல, மாரி செல்வ
அங்கீகாரம் தரல, அங்கீகாரம் தரல.
அவளுக்கு அவளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஈஸியா உள்ள ஒரு பிரம்மாண்ட பண்ணை வீடு இருந்தா யாரும் கேட்க மாட்டான்.
ம். ம்.
அவளுடைய பாட்டுகள் இசை ஆல்பம் பல கோடி பல கோடி தமிழர்கள் வாங்கி வச்சிருந்தா கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
ஆனால் அவள் ஒரு வடசென்னை தலித் பாடகியோடு அவளை நிறுத்திய காரணத்தினால,
அடையாளம் அடையாளம் காட்டப்பட்டதுனால்
அவள் அம்பேத்கரை பற்றி பாடி வர்றதுனால அம்பேத்கர் ஒரு சேரி தலைவராகவே இந்த நாட்டில் அடையாளப்படுத்த படுத்தப்பட்டார்.
ம்.
இது இது இப்போ இது குற்றவாளி யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் நேரடியாக குற்றம் சாட்டுவது இந்த இளையராஜாக்களும் நீல பண்பாட்டு இயக்க ரஞ்சித்துக்களும் மாரி செல்வராஜும் கங்கை அமரனும் தேவாவும் தான் குற்றவாளிகள்.
ம். தன் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பளிக்காம குற்றவாளிகள்.
ஏன்னா இந்த இந்த பெண்ணை வட சென்னை தலித் அம்பேத்கர் பாடகியாக எத்தனை வருஷம் வச்சிருப்பீங்க?
ம்.
ஏன் திரை பண்ணீங்க?
வாய்ப்பு தரல.
கேரளாவிலிருந்து வருகிற சித்ராவுக்கும் சைலஜாவுக்கும் கொடுக்கிற வாய்ப்பை இந்த ilaiyaraja என்கின்ற ஒரு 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 மனிதன் ஏன் கொடுக்கல? உன்னுடைய இசை அவளுக்கு சொந்தமாக சொந்தமாக இல்லையா? அவள் ஒரு இசை வாணி இல்லையா? அப்போ நீ ஆஹ் அப்போ உன்னுடைய உன்னுடைய அடையாளம் தேடல் எங்க இருக்குன்னா சங்கர மடத்தில் இருக்கு.
பெயரிலே isaivani வச்சிருக்காங்க.
பல கோடி ரூபாயை கொண்டு கொட்டி கொடுக்கிற திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிற பொழுது அபிஷ்டு தொட்டா தீட்டாயிடும், அங்கே நின்னுட்டான்.
ம்.
யார? ilaiyaraja.
ilaiyaraja அங்க தீட்டாகவில்லை,
ஆனா உன்னுடைய பணம் தீட்டாகல, உன்னுடைய நோட்டுகள் தீட்டாகல, ஆனா நீ தீட்டு, உன்னுடைய உழைப்பு தீட்டு, உன்னுடைய இசை தீட்டு, நீயே தீட்டு.
தீட்டாகவில்லை. ம்.
அப்போ குற்றவாளி யாருன்னு பார்த்தா எங்க ஆஹ் எங்கேயும் தேட வேண்டாம்.
வரிந்து கற்றவர்கள்.
நான் சங்கிகளை குற்றவாளின்னு சொல்ல, சங்கி சரியா இருக்கான், ஆனா ஆஹ் ஆனால் சங்கிகளை எதிர்க்கக்கூடிய நீங்க சரியா இல்லை.
ம். அவன் வழியில அவன் சரியா இருக்கான். ம். ம்.
இதுதான் இந்த சர்ச்சைக்கான காரணம். நீல பண்பாட்டு இயக்கம் நீங்க தமிழர்களை மட்டுமே குறிவைத்து எதிர்க்குது. நீ எதிர்க்க வேண்டிய ஆள் யாரு? சங்கிகள். அம்பேத்கர் யாரை எதிர்த்தாரு?
சனாதனிவாத
உள் முரண்பாடு உள்ள சாதிகளை எதிர்த்தாரு,
இல்ல,
சங்கிகளை எதிர்த்தார்.
சனாதனி சக்தி
ஆஹ் அப்போ அம்பேத்கரை படிக்காத ரஞ்சித்து சங்கிகளைத்தான் எதிர் எதிர்க்க வேண்டுமே தவிர தமிழர்களுக்கு உள்ள உள் முரண்பாடுகளை எதிர்க்க கூடாது.
உள் இங்க இருக்கக்கூடிய சாதி இது வந்து நீ கூடாது.
ஆஹ் அதை உடைந்ததை ஆஹ் தமிழ் சாதி ஒரே சாதி.
அடையாளம் காட்ட வேண்டாம். தமிழர்களை தமிழராய் பாரு, தமிழ் சாதி அவ்வளவுதான்.
நீங்க புத்த மதம் தோன்றிய நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க தமிழன் பூரா ஒரே சாதியா இருந்தான்.
ம்.
இந்து மதம் என்ற பார்ப்பன மதம் ஊடுருவிய பிறகு இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டவன் பூரா மேல் சாதி, இந்து மதத்தை எதிர்த்தவன் பூரா கீழ் சாதி.
ம். இல்ல, அப்ப ரஞ்சித் ம் ரஞ்சித்தை பத்தி நீங்க சொன்ன பிறகு பல இடங்களை பதிவு பண்ணியிருக்க ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா, சாதி ரீதியா வந்து சில திறமைசாலிகளை வந்து விலக்கி வச்சிருக்காங்க, அதனுடைய எதிர்தான் எதிர்மாறிதான் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தமிழர்களை தமிழராக பார்ப்பது எனக்கு வந்து தப்பு இல்லை, ஆனா ஒரு திரைத்துறையிலே வந்து சாதி ரீதியா வந்து வேற்றுப்படுத்தி பார்ப்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இது கையில் எடுக்கிற அப்படின்னு பேசியிருக்காரு பல பல இடத்துல.
ஏன் நீ ரஜினி படத்தை இயக்குவதற்கு உனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களே, அப்ப அந்த மேடையில சொன்னியா?
ம். அதை ஓப்பனா சொல்லி இருக்கலாம்.
ஆஹ் ரஜினி படத்தைக்கு நீங்க அஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும் போது அந்த சமூக ரீதியான பிரச்சனை ஏன் எழுப்பல?
ம்.
mariselvaraj உதயநிதி வச்சு படம் இயக்குறாரு.
அப்ப ஏன் சொல்லல?
அப்ப ஏன் சொல்ல?
ம்.
நீங்க உனக்கு மேடை கிடைக்கும் போது சொல்லணுமா இல்லையா?
கண்டிப்பா.
உதயநிதி வச்சு எடுத்த படம் என்ன படம்?
இது கடைசியா வடிவேல்ல நல்ல பேராச்சு.
வடிவேல் நடிச்சிருப்பாரு, மாமன்னன்.
மாமன்னன் மாமன்னன்
மாமன்னன் படத்துல சாதி ரீதியா பதிவு செய்கிற பொழுது, அதை ப்ரோமோ செய்கிற பொழுதும், அதை ஆடியோ லான்ச் பண்ணும் போதும் இதை வலியுறுத்தி இருந்தீங்கன்னா செய்தி பெருசா போயிருக்கு. அப்பெல்லாம் அடக்கி வாசிப்பீங்க. ஏன்? திமுகவுக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, சாதி ரீதியான வா வாக்கு பறிபோய் விடக்கூடாது. மாமன்னன் படம் உண்மையாவே பாராட்டுகிறோம், சாதிக்கு எதிராக நடந்த வன்மத்தை பதிவு செய்த படம்.
ம். பரவாயில்ல.
ஆனால் பல இடங்களில் பதிவு செய்ய வேண்டிய தேவைகளை நீங்க தலித் அரசியல் தான்.
ம்.
தலித் அரசியல்ல இப்போ இசைவாணியை எதிர்க்கிற சங்கிகள் பூரா உன்னை எதிர்ப்பதற்கு நேரம் ஆகாது.
ம். அடுத்த நிமிடம்
mariselvaraj எதிர்ப்பதற்கு நேரம் ஆகாது, ரஞ்சித் பக்கம் வர்றதுக்கு நேரம் ஆகாது.
ம்.
ilaiyaraja சங்கியாவே மாறி போயிட்டார், அதனால அவரை எதிர்க்க மாட்டான்.
ஏத்த மாட்டான்.
கங்கை அமரன் சங்கியாவே மாறி போயிட்டார், அவரை அவரை எதிர்க்க மாட்டான். ஆனா உங்க ரெண்டு பேரையும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜ் தேவாவையும் ilaiyarajaவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் நீங்க சங்கி அடையாளத்தை மறைத்துக் கொண்டு வாழுகிற சங்கியாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் சங்கிகளை எதிர்ப்பதே இல்லை.
இதனால வந்து இசைவாணிக்கு தான் வந்து இது இதன் மூலியமா ஒரு புகழ் கிடைச்சிருந்தா நம்ம பார்க்கலாம்.
இல்ல மேலும் மேலும் வள வளரணும். அவள் பச்சை தமிழச்சி, கருப்பாக இருக்கிற தமிழச்சி, ஊதா தமிழச்சி, அம்பேத்கருடைய ஊதா தமிழச்சி. அவளுக்கு கண்டிப்பாக சித்ராவுக்கும் சைலஜாவுக்கும் கொடுக்கிற வாய்ப்பை இசைவாணிக்கு கொடுக்க வேண்டும். இதற்காக தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டும்.
ம்.
தமிழர்கள் ஆஹ் இதுதான் இப்ப காலத்தின் கட்டாயம்.
ஒன்றிணைந்து கண்டிப்பா திரைப்படத்துறையில் இருக்க இருக்கக்கூடிய இயக்குனர் ரஞ்சித்தா இருந்தாலும் சரி, மாரி செல்வராஜா இருந்தாலும் சரி, ilaiyaraja அவர்களா இருந்தாலும் சரி, இதுபோல் ஆஹ், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒரு isaivani என்ற பெயர் கொண்ட ஒரு பெண்ணுக்கு நிச்சயமாய் வாய்ப்பு தந்திருந்தால் இந்த பிரச்சனை பெரிதாக பேசப்பட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆணித்தரமா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா, எந்த நிகழ்ச்சிக்கு பிறகாவது அதை பார்த்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம். நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.